திருப்பரங்குன்றம் வந்து கோயில் இது பெரிய பூதாகரமாகி இப்போ நடந்திருக்கு. நீங்க கூட்டணியில இருக்கீங்க. நேற்று அதில் போய் கலந்துக்கிறாரு. இப்போ வரைக்கும் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு
அது வந்து நீதிமன்றத்தில் இருக்கு. அது குறித்து எங்க பொதுச் செயலாளர் விவரமா சொல்லுவாங்க. பொய் நெல்லை குத்தி கை நெல்லை இழந்த கதையாக, அதுபோன்ற மதுரை நகரிலே பெரும்பாலான ரோடுகள் சிதைந்து சின்னாபின்னமாகி கிடப்பதாலே சிறிய மழை பெய்தாலும் இந்த சாலைகள் எல்லாம் வாகன ஓட்டிகள் உயிரை கையிலே பிடித்து சாகச பயணம் செய்கின்ற வகையிலே ஒரு அவல நிலை மதுரையிலே நிலவி வருகிறது. தற்போது சிறிய மழைக்கே மதுரை மாநகருடைய ரோடுகளிலே பல்லாங்குழி பள்ளங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. கூட்டு குடிநீர் திட்டத்திற்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் மூடப்படவில்லை, முழுமையாக அந்த பணிகள் முடிக்கப்படவில்லை. ஆகவே அதிலே வாகனங்கள் செல்கிற போது கூடுதலாக பள்ளம் ஏற்படுகிறது. ஆகவே இந்த பணிகளை எல்லாம் நல்ல நிலையிலே உடனடியாக முடிக்க வேண்டும் என்றும், மதுரைக்கு வருகிற மாண்புமிகு முதலமைச்சர் அவரிடத்திலே மதுரை மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மதுரையில் இருக்கிற சாலைகளை காணவில்லை, மதுரையில் இருக்கிற ரோடுகள் காணவில்லை, மதுரையில் இருக்கிற நலத்திட்டங்களையும் காணவில்லை. ஆகவே கண்டுபிடித்து தருவாரா மாண்புமிகு முதலமைச்சர்? அதோடு மதுரைக்கு மேயரையும் காணவில்லை, மண்டல தலைவரையும் காணவில்லை. காணாமல் போன மேயரை கண்டுபிடித்து கொடுக்க வேண்டும் என்று, காணாமல் போன மண்டல தலைவர்களை கண்டுபிடித்து கொடுக்க முன் வருவாரா மாண்புமிகு முதலமைச்சர் என்று மதுரை மக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். 7ஆம் தேதி வருகிற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காணாமல் போன ரோட்டை கண்டுபிடித்து, காணாமல் போன மேயரை கண்டுபிடிக்கிறாரோ இல்லையோ, ரோட்டை கண்டுபிடிக்கிறாரோ இல்லையோ, நிச்சயமாக 2026 புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வை காண்பார்கள்.